வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, aanmeega prapancham சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். நம்ம சேனலில் ஒவ்வொரு நாளும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட தகவல்கள், குறிப்புகள், பரிகாரங்கள், அதற்கான பலன்கள், இப்படி பலதரப்பட்ட செய்திகளை வந்து பார்த்துட்டு வர்றோம். ஸோ நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா, ஒரு முக்கியமான நிகழ்ச்சி தான் பார்க்க போகிறோம். அதை நீங்கள் வந்து ஏழையாக இருக்கலாம், பணக்காரனாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். இது உங்களுக்கு வந்து ரொம்ப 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 ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க. கடவுள் என்றைக்குமே நேரில் வந்து இந்தா மகனே நான் உனக்கு இவ்வளோ கொடுக்குறேன் வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில், உதாரணத்துக்கு வந்து உங்கள் ஃப்ரெண்டு ரூபத்தில், இல்லை உங்களோட ஆசிரியர் ரூபத்தில், இல்லை வந்து வாய் பேச முடியாத ஐந்தறிவு ஜீவன்கள், இல்லை இந்த ஒரு வீடியோ, இந்த மாதிரி எங்கேயோ ஒரு பக்கம் வந்தால் கடவுளை வந்து உங்களை வந்து காப்பாற்றுவார். ஸோ அந்த ஒரு வீடியோ இதாக கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்களுக்கு தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. நீங்கள் வந்து ஒரு குடும்பத்தில் எல்லாருமே ஒரு குடும்பமாக தான் இருப்போம். நீங்கள் வந்து நல்லா காசு சம்பாரிச்சிருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். ஒருத்தர் வந்து காசு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் சரி, உடல் சுகங்கிறது முக்கியம். நான் என்ன தான் நம்ம சம்பாதிச்சாலும் நாம் சம்பாதிக்கிற பணம் முதல்ல நம்மளோட உணவுக்கு தான், நம்மளோட குடும்பத்துக்கு தான், அதுக்கப்புறம் தான் எல்லாத்துக்குமே. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பா நல்லா சம்பாரிச்சிருக்கலாம், எப்படி வேணால் காசு திடீர்னு பார்த்திங்கன்னா அவங்க குழந்தைகளுக்கு, இல்லை சகோதரிகளுக்கு, இல்லை தன்னோட அம்மாக்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. என்னடா நினைப்போம், என்னடா தப்பு பண்ணோம், நாம் வந்து டெய்லியும் தான் கோயிலுக்கு போகிறோம், எல்லாம் தான் பண்ணுறோம், ஏன் நம்மளை வந்து கடவுள் சோதிக்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் வீட்டில் புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. கையில் காசு இருக்குது, ஆனால் மனசில் வந்து நிம்மதி இல்லையே, இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இதுக்கு என்ன காரணம்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கும். அது உங்களுக்கே தெரியும். நீங்கள் என்ன நம்ம முன்னோர்களாக பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கட்டாயம் மாதத்தில் இந்த அமாவாசை, பௌர்ணமி, முக்கியமான நாட்கள்லாம் தவறாமல் பார்த்தீங்கன்னா விடிய முன்னே எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டில் வந்து தீபம் போட்டு கட்டாயம் குலதெய்வ கோயிலுக்கு மாதத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு வருவாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் நாம் டெய்லி எந்திரிச்சு ஓடிக்கிட்டே இருக்கோம். ஸோ வேறு வழி இல்லை, போய்த்தாகணும். இருந்தாலும் வந்து நம்மளோட குலதெய்வத்தை வந்து அடியோட மறந்துடுறோம். குலதெய்வம் தான் ஒவ்வொரு வீட்டுக்குமே ஆணிவேர். அவங்கள வந்து நாம் சந்தோஷமாக வச்சுருந்தா தான் நம்ம குடும்பம் என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கும். இதை நீங்கள் என்றைக்குமே மைண்டில் வச்சுக்கணும். நீங்கள் டெய்லியும் போகாட்டியும் பரவாயில்ல, மாதத்துக்கு ஒரு தடவையாவது உங்களோட குடும்பத்தோட உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்போ தான் வந்து உங்கள் குடும்பம் வந்து நல்லா விருத்தியாகும். ஸோ அதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். மனிதனாக பிறந்த எல்லோரும் கட்டாயம் ஏதேனும் ஒரு நேரத்தில் கடினமான காலத்தை கடந்தாக வேண்டிய நிலை உருவாகும். அப்பொழுது அவன் தன்னிலை இழந்து எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அதில் தோல்வியை சந்தித்து மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பான். அவ்வாறான வேளையில் நம் மனதிற்கு தைரியம் கொடுப்பது இறை வழிபாடு மட்டுமே. மேலும் அந்த நேரத்தில் பிற தெய்வங்களை வழிபாடு செய்வதை காட்டிலும் நம்முடைய குல தெய்வத்தை சரணடைவதே நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதாவது இந்த நேரத்தை கடந்து செல்ல முடியவே முடியாது என்று நம் மனம் துவண்டு போகும் பொழுது குடும்பமாக நாம் குலதெய்வம் சென்று வழிபாடு மேற்கொண்டால் அந்த கஷ்டகாலம் குறைந்து நிம்மதி கிடைப்பதை நாம் கண் பார்வையாக பார்க்கலாம். அப்படி கோயிலுக்கு செல்ல முடியவில்லை என்றால் வீட்டில் இருந்தபடியே குலதெய்வ வழிபாட்டை செய்யலாம். வீட்டிலிருந்து வழிபாடு செய்பவர் குலதெய்வத்திற்கு உகந்த நாளை தேர்ந்தெடுத்து அன்றைய நாள் வீடுகளை சுத்தம் செய்து குடும்ப உறுப்பினர் அனைவருடனும் இருந்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். மேலும் இந்த பூஜையை காலை 6 மணி அளவில் செய்வது சிறப்பாக இருக்கும். பூஜை அறையில் குலதெய்வத்திற்கு என்று மண் அகல் விளக்கில் தனியாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து ஒரு சொம்பில் சுத்தமான தண்ணீரை ஊற்றி அதில் துளசி இலைகளை போட்டு குலதெய்வத்திற்கு சமர்ப்பணம் செய்யுங்கள். முடிந்தால் குலதெய்வத்திற்கு இஷ்டமான பிரசாதத்தை நைவேத்தியமாக வைக்கலாம். பிறகு ஒரு மஞ்சள் நிற துணியில் குலதெய்வத்தை வேண்டி உங்களால் இயன்ற அளவு காணிக்கையை குடும்பத்தில் உள்ளவர்கள் மூலமாக வைக்க வேண்டும். அந்த காணிக்கையை நாம் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லும் பொழுது சேர்த்துவிட வேண்டும். இவ்வாறு செய்து வந்தால் நிச்சயம் குடும்பத்தில் நல்ல மாற்றம் நடப்பதை நாம் கண்ணூடாக காணலாம். இதுதான் வந்து நிதர்சனம், இதுதான் உண்மை. சில பேர் வந்து இதை நீங்கள் பண்ணுறதே கிடையாது. ஸோ இதனால தான் உங்களோட குடும்பத்தில் எவ்வளோதான் பணம் இருந்தாலும் நிம்மதி இருக்கவே இருக்காது. ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு இதில் வந்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் லட்சம் ரூபாய் செலவு பண்ணி எந்த ஒரு இதுவும் பண்ண போகிறதில்ல. உங்கள் ஃபேமிலி உங்கள் வீட்டில் இருந்தே இதை நீங்கள் பண்ணினா போதும். மனதளவில் முழு நம்பிக்கையோட இறை வழிபாட்டோட உங்களோட குலதெய்வத்தோட பாதத்தில் விழுந்து நாங்கள் எந்த தவறு செஞ்சிருந்தாலும் எங்களை மன்னிச்சிருங்க. நீங்கள் யார்கிட்ட மன்னிப்பு கேட்க போகிறீங்க? உங்களோட அப்பா அம்மா கிட்ட, உங்களோட குலதெய்வத்திட்ட. ஸோ இதில் எந்த ஒரு தயக்கமும் வேண்டாம். நாளைக்கு இருந்தே இதை கண்டிப்பாக கடைபிடிங்க. வெறும் 7 நாளில் உங்களோட குடும்பத்தில் அண்டியிருந்த அத்தனை பீடைகளும் விலகி உங்களோட குடும்பத்துக்கு ஒரு மறுமலர்ச்சியே வரும். கண்கூடாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. குலதெய்வம் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. ஸோ இந்த வீடியோ எல்லாத்துக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.